நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் என்றாலே கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ராசியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன் தான் இப்போ பார்க்க போகிற இந்த மாத பலன். அதாவது மாதம் அப்படின்னாலே இந்த மாத கோள்களாக கருதப்படுகின்ற சூரிய பகவானை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட அந்த மாதத்தில் நடக்கின்ற விஷயங்களை நம்ம கணக்கிடுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக பதிவிடுங்க. ஸோ அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனே லிங்க் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? மேலான ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் ஸோ என்னுடைய வேண்டுகோளை வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? மீன ராசிக்கு ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சுக்கிர பகவான். இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையும் சுக்கிர பகவான், இருபத்தி நாலு வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல. நான்காம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும். சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு மேலே ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவார். ஐந்தாம் இடத்துல ஏற்கனவே புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்க. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். இதுதான் கோச்சார கிரகங்கள் அமர்ந்திருக்கிற இடம். ஸோ இதன் அடிப்படையில் நம்மளுடைய மீன ராசினியர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னா, முடியாத விஷயங்களை முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பான விஷயங்கள் செயல்பட போகுது. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்கள் புத்தி கூர்மை சிறப்பாக இருக்க போகுது. பர்ஃபெக்டாக யோசிப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதை அற்புதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன.
பெண்கள் மூலமாக மாற்றங்கள் உண்டு. சகோதர சகோதரிகளாக, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரியாகவோ அல்லது தோழியாகவோ ஒரு நல்ல பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு மாற்றங்கள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு லாபம் சந்திக்கலாம். கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புண்டு. புதிய கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்திடணும். ஏற்கனவே கடன் வச்சுருந்தீங்கன்னா கடன் கொஞ்சமாச்சும் அடைக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கிறது. நம்மளுடைய மீன ராசிக்காரர்கள் கணவன் மனைவி உடைய பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் அல்லது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஏதாவது விவாதங்கள் தொடருதுன்னா முடிஞ்சளவு என்ன பண்ணுங்கன்னா ஒரு டைம் ஒதுக்கி உட்காந்து பொறுமையாக பேசிடுங்க. பேசிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் பேசாமல் அதை வேறு யார்ட்டையா போய் இன்டிமேஷன் பண்ணீங்க, யார்ட்டையா போய் சொன்னீங்கன்னா என்ன ஆகும், அவங்க அதை பெருசாக்கிடுவாங்க, ஒரு பிரச்சனையை சந்திக்கணும். அதே போல் மீன ராசிக்காரங்க கூட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறவங்க முழு கவனமும் தொழிலில் செலுத்துனீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அப்படி பு முழு கவனமும் செலுத்தலை அப்படின்னா என்ன ஆகும்னா உங்கள் பார்ட்னர் அவருடைய தேவைக்கு நிறைய விஷயங்களை செயல்படுத்திடுவார். ஏன்னா கோச்சார கிரகங்கள் அதுக்கு சாதகமாக இருக்கனால என்ன ஆகும், நீங்கள் சில தடுமாற்றத்தை சந்திக்க வர அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். அப்போ நீங்கள் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசுங்க. என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் உட்காந்து பேசுங்க. வேறு யார்ட்டையா சொல்லி பேசுனீங்கன்னா அதை பெருசாக்கிடுவாங்க, சில சிக்கல்களை சந்திக்கணும். அதே போல் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய ஆற்றல் உண்டு. திருமண பாக்கியமும் உறுதியாக கிடைக்க போது. தெரியாத தெரிஞ்சு தெரியாத எதிரிகள் தொல்லைகள் இருந்து வெளியே வர போகிறீங்க. சூழ்ச்சியின் அடிப்படையில் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து வெளியே வர போகிறீங்க. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலையை தரப்போகுது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு, தாய் வழி உறவு மூலமாக ஒரு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதேனும் இருக்குது, தேவையில்லாத விரைய செலவு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா அந்த விரைய செலவு குறையும். அப்பா வழி உறவுகள் பலப்படும். அப்பா வழி சொத்து கிடைக்கும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. நான் இருக்கேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லி தோள் கொடுத்து உங்களுக்கு உதவி புரிவதற்கான வாய்ப்புண்டு. நண்பர்கள், கணவன் மனைவி இந்த விஷயங்களில் வந்து விட்டு கொடுத்து மட்டும் போனீங்கன்னா மீன ராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமே. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் போராட்டங்கள் இல்லாமல் இந்த மாதம் ஓரளவுக்கு நான் நிம்மதியாக இருக்கேன், ஓரளவுக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு உங்கள் வார்த்தைகளால் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் வாய்ப்பு அளிக்குது.
ஸோ சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கனால முடிஞ்சளவு நம்மளுடைய மீன ராசிக்காரங்க சனிக்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயில் வழிபாடை பின்பற்றுங்கள். அம்மன் கோயில் வழிபாடை ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையிலும் ஏற்றமான சூழ்நிலையிலும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்குன்னு. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், புதிய கடன் வாங்கக்கூடாது. புதிய கடன் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதில் வந்து நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக இருந்தால் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. எல்லா விஷயங்களும் ஏற்றமான சூழ்நிலையை இந்த ஜூலை மாதத்தில் நம்முடைய மீனராசிக்காரங்க சந்திக்க போகிறீங்கிறதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா நூறு சதவீதம் கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்கு, என்ன புத்தி நடக்கு, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.